நமது யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது எல்லா பிரச்சனைக்குமே, எப்படி எல்லா பிரச்சனைக்குமே கண்டிப்பாக ஒரு முடிவு இருக்குது, அதாவது தீர்வு இருக்குது. நமக்கு மட்டும்தான் பிரச்சனைன்னு நினைக்கிறோம். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு பிரச்சனை தீர்த்தா இன்னொரு பிரச்சனை, அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணால் இன்னொரு பிரச்சனை. இப்படி மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்குமே சரி, மனிதனாக இருந்தாலும் சரி, விலங்குகளாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கு. அதுவும் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு ஒரு பிரச்சனை முடித்தோம்னா இன்னொரு பிரச்சனை உருவாகும், அந்த பிரச்சனையை முடித்தா இன்னொரு பிரச்சனை உருவாகும். இப்படி ஒவ்வொரு பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? இதுக்கு தீர்வு நம்ம என்னன்னு சொல்றது? நம்ம எதையெல்லாம் எப்படி எடுத்துக்கலாம்? அதை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னமோ தெரியல, மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருமே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கு. பிரச்சனை இல்லாத நிமிடங்கள், பிரச்சனை இல்லாத மணி நேரம், பிரச்சனை இல்லாத நாட்கள், பிரச்சனை இல்லாத ஆண்டுகள் அப்படின்னு எதுவுமே இல்லைங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை நம்மளை விரட்டிக்கிட்டே இருக்குது. இதுக்கு என்னதான் தீர்வு? ஒரு அப்பா மகன், மகன் அப்பாட்ட சொல்கிறான், அப்பா என்னோட வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு, இதுக்கு என்னதான் பண்ணுறது, நான் எப்படி இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணுறது? ரொம்ப புலம்புறான் அந்த பையன். அதுக்கு அப்பா கூப்பிட்டு ஒரு கதை சொல்கிறாரு. தம்பி இங்கே வா, நம்ம வீட்டில் 5 குதிரை வளர்க்குறோம். அந்த குதிரையை நீ இன்னைக்கு நைட் என்ன பண்ணுற, ஒரு ஒரு குதிரையாக உட்கார வைக்கிற அப்படிங்கிற. பையன் அந்த பகல் ஃபுல்லாக சந்தோஷத்தில் இருக்கான். இன்னைக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருச்சு அப்படின்னு. அன்னைக்கு நைட்டு வருது, ஒரு ஒரு குதிரையாக உட்கார வைக்கிறான், முயற்சி பண்ணுறான். என்ன நடந்துச்சு, என்ன நடந்திருக்கும், அது என்னங்கிறது அடுத்த நாள் காலையில் அவங்க அப்பா வர்றாரு. தம்பி என்னப்பா குதிரையை உட்கார வச்சான்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த பையன் சொல்கிறான், அப்பா ஒரு குதிரை பேசாமல் உட்காந்துருச்சுப்பா, இன்னும் 2 குதிரை போட்டு கட்டாயப்படுத்தி உட்கார வைக்கிறேன்ப்பா, இன்னும் 2 குதிரை உட்காரவே மாட்டேங்குது, எனக்கு எப்போ உட்காரணும்னு தோணுதோ அப்போத்தான் நான் உட்காருவேன் அப்படின்னு சொல்லுது. இதுக்கு நான் என்னப்பா பண்ணுறது? ஏன் அந்த 5 குதிரை நம்ம வளர்த்த குதிரை தான், ஒன்று கேட்குது, 2 ரொம்ப கட்டாயப்படுத்தி உட்கார வைக்கிறேன், இன்னும் 2 ஏன் விருப்பம் போல தான் இருப்பேன்னு சொல்லுது, இது என்னப்பா அப்படின்னு. அப்பதான் அப்பா சொல்றாரு, தம்பி இப்படித்தான் நம்மளுடைய பிரச்சனைகளும்.
நீ அஞ்சுமே வளர்த்த குதிரை தான். ஒன்று உட்காருது, ரெண்டு கட்டாயப்படுத்தி உட்கார வைக்கிற, ரெண்டு உட்காரவே மாட்டேங்குது. அது போலத்தான் நம்மளுடைய பிரச்சனைகளும். ஒரு சில பிரச்சனைகள் அதுவாக தீர்ந்து விடும். ஒரு சில பிரச்சனைகள் நம்ம முயற்சி பண்ணாதான் அதுக்கான முடிவு கிடைக்கும். இன்னும் ஒரு சில பிரச்சனைகள்லாம் நிதானமாக பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு அப்பா எடுத்து சொன்ன பிறகு பையனுக்கு அப்போ தான் சரி, இதுதான் வாழ்க்கை போல், இதுதான் பிரச்சனை. ஒரு சில பிரச்சனைகள்லாம் ஏன் இப்போ உங்கள்கிட்ட எடுத்துக்காங்களே, நீங்களே ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், ஆட்டோமேட்டிக்காக சரியாயிரும். இன்னும் ஒரு சில பிரச்சனைகளுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம், அப்புறம் சரியாகும். இன்னும் ஒரு சில பிரச்சனைகள்லாம் பிரச்சனையே போய்கிட்டு இருக்கும், அதுக்கு முடிவே இல்லை. அது வரைக்கும் நம்ம நிதானமாக பொறுமையாக இருக்கிறத தவிர வேறு வழி இல்லை. ஸோ ஒவ்வொரு பிரச்சனைக்கும் கண்டிப்பாக ஒரு தீர்வு உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app.